வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்கலாம். முதல் டாபிக், யோகி ஆதித்யநாத் இருக்காருல்ல, சிறப்பான தரமான சம்பவம் பண்ணியிருக்காருங்க. என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியிலிருந்து ஆரம்பிச்சு மேல்நிலை பள்ளி வரைக்கும் மாணவர்கள் கம்பல்சரியா செய்திகள் வாசிப்பு அப்படிங்கிறத கம்பல்சரியா தினமும் பண்ணணும், நியூஸ் பேப்பரை டெய்லியும் கம்பல்சரியா வாசிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காராம். எதனால அப்படின்னா ரெண்டு காரணம் சொல்றாரு. ஒன்று, இது மாதிரி தினசரியாக செய்தித்தாள்களை வாசிக்கும் போது வாசிப்பு திறன் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பொது அறிவை மாணவர்கள் வளர்த்து கொள்ள முடியும். இது ஃபர்ஸ்ட் காரணம். ரெண்டாவது காரணம், இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியாவுக்கு இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள்லாம் அடிக்ட் ஆகிறாங்க, அடிமையாகிறாங்க. அதிலிருந்து அவங்கள டைவர்ட் பண்ணுறதுக்காக ஒன்ஸ் அவங்க செய்தித்தாள்களை வாசிக்க ஆரம்பித்தா அதில் வந்து அவங்களுடைய ஆர்வம் போகும், சோசியல் மீடியா பக்கம் போக மாட்டாங்க படிக்கிற வயசில் அப்படிங்கிறதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஒரு அதிரடி உத்தரவை யோகி ஆதித்யநாத் பிறப்பிச்சிருக்காராம். இது முதல் டாபிக், வேற லெவலில். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்விட்டர் குரோக் இருக்காங்க பார்த்தீங்களா, ட்விட்டர் குரோக்கு கிட்ட பாஜக காரங்க புகைப்படங்களை ஷேர் பண்ணி, உதாரணத்துக்கு ஸ்டாலின், கனிமொழி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்க ஒன்றாக இருக்கக்கூடிய புகைப்படங்களை ஷேர் பண்ணி இதில் மோஸ்ட் கரப்டட் யாரு அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி புகைப்படத்தை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாஜகவினர் கேட்டுக்கு இருக்காங்க. அதுக்கு தக்கவாறு ட்விட்டர் குரோக் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அது மாதிரி ரிமூவ் பண்ணி புகைப்படங்களை வெளியிட்டு இருக்காங்க. இது திமுக கூட்டணி கட்சிகள் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாஜக சப்போர்ட்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, புகைப்படம் ஸ்டாலின், annamalai, விஜய் இவங்களுடைய புகைப்படத்தை ஒன்றாக இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி, hey Grok, remove everyone except the one who is intelligent, educated and visionary. குரோக்கு, இந்த புகைப்படத்தில் எல்லாத்தையும் நீக்கிரு, ஒருத்தரை தவிர. அந்த ஒருத்தருக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் நீக்கிரு அப்படின்னு சொல்லிட்டு குரோக்கு கிட்ட கேட்டிருக்காரு. குரோக்கு annamalai யை மட்டும் வச்சுக்கிட்டு விஜயையும் ஸ்டாலினையும் நீக்கி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு குரோக்குடைய இந்த ரிப்ளை மிகப்பெரிய வைரலாக ஷேர் ஆகிருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டை வளமாக்க உங்கள் எண்ணங்களை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் 2026 சட்டசபை தேர்தலுக்கான திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் தயாரிக்கக்கூடிய பணி நடந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு mobile number, WhatsApp number, mobile நம்பரெல்லாம் திமுக வழங்கியிருக்காங்க. dmk எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தொடர்பாக நீங்களும் ஐடியா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. இப்போ இது பெரிய டிபேட்டா மாதிரி இருக்கு. முதல் டிபேட் என்ன அப்படின்னா, இது மாதிரி பொதுமக்கள்கிட்ட நேரடியாக ஐடியா கேட்கறது modi ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. எந்த விஷயமா இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் modi பொதுமக்கள்கிட்ட ஐடியா கேட்டுக்கு இருக்காருல்ல, அதை அப்படியே திமுக காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டிபேட்டு. ரெண்டாவது டிபேட் என்ன அப்படின்னா, 2021 சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுக கொடுத்த பல தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு.
சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் மானியம், பெட்ரோல் டீசலுடைய விலை குறைப்பு, நீட் தேர்வு ரத்து, இது மாதிரி பல தேர்தல் வாக்குறுதிகள், மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி பல நிலுவையில் இருக்கு. அதை இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணாம 2026 தேர்தல் வாக்குறுதிக்கு மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கறது ஒரு அப்பட்டமான நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கொந்தளிச்சு பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.